இன்றைய திருச்சபைகளுக்கு மாபெரும் சீர்திருத்தம் தேவைப்படுகிறது. ஆசிரியர் டேவிட் தன்ராஜ். கிறிஸ்துவுக்கு பின் 1517ஆம் ஆண்டு அக்டோபர் 31ஆம் தேதி ஜெர்மன் விட்டன்பர்க் திருச்சபையில் ஆரம்பிக்கப்பட்ட சீர்திருத்தம் பல்வேறு நாடுகளில் பல்வேறு இயக்கங்களாக உருவாகி வேதாகம ரீதியாக பல உபதேசங்களை அடிப்படையாக கொண்ட திருச்சபைகளை உருவாக்கியது. பல சீர்திருத்தங்களை திருச்சபைகளில் ஏற்படுத்தியது. முகநூலில் பல ஊழியர்கள் இந்த வரலாற்றை எழுதியிருக்கிறார்கள். நான் திரும்ப வரலாற்றை எழுத விரும்பவில்லை. ஆனால் மார்ட்டின் லூத்தர் வலியுறுத்திய 5 முக்கிய உபதேச கொள்கைகள் இன்றைய திருச்சபையின் சீர்திருத்தத்திற்கு மிக மிக அவசியம் என்பதை வலியுறுத்த விரும்புகிறேன். கிருபை மட்டுமே. உலகத்தில் உள்ள எல்லா மதங்களும் ஒரு பக்கமும் கிறிஸ்தவத்தை மறுபக்கமும் வைத்தால் அதை கிருபையின் அடிப்படையிலே வித்தியாசப்படுத்த முடியும். மற்ற மதங்கள் எல்லாம் கிரியையை வலியுறுத்துகிற மதங்கள். கிறிஸ்தவம் மட்டுமே கிருபை மார்க்கம். பாவத்தில் மனிதன் மரித்திருக்கிறான். எபேசியர் அதிகாரம் 2 வசனம் 1. உன்னுடைய முக்திக்காக நீ எதையுமே செய்ய முடியாது என்பது தான் கிருபை மார்க்கம். ஏனென்றால் உன்னுடைய முக்திக்கு தேவையான எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து சிலுவையில் செய்து முடித்து விட்டார். யோவான் அதிகாரம் 17 வசனம் 4. இயேசுவை ஏற்றுக்கொள்ள கை தூக்குவதினாலோ, குறிப்பிட்ட ஒருவர் கையை தலைமேல் வைத்து ஜெபிப்பதினாலோ, ஒருவர் சொல்லிய ஜெபத்தை அப்படியே சொல்லுவதினாலோ ரட்சிக்கப்படுவதாக என்று சொல்லுவதும், இருதயத்தை திறப்பது, இவையெல்லாம் தவறான உபதேசம். வெளிப்படுத்தல் அதிகாரம் 3 வசனம் 20. ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தமாய் இருக்க விசுவாசிகளுக்கு சொல்லப்பட்டது, அவிவிசுவாசிகளுக்கு அல்ல. இருதயத்தை ஒருவரும் திறக்க முடியாது. இருதயத்தை திறப்பது ஆண்டவருடைய வேலை. அப்போஸ்தலர் அதிகாரம் 16 வசனம் 14. நற்செய்தி அறிவிப்பது மட்டுமே நம்முடைய பணி. இருதயத்தை திறப்பது தேவனின் பணி. இன்றைய பெரும்பாலும் விசுவாசிகள் தங்கள் ரட்சிப்பை தங்கள் கிரியையினாலே தாங்களே ஏற்படுத்தி கொண்டார்கள். தாங்களே ஏற்படுத்தி கொண்டவர்கள். இவர்களுக்கும் ஆண்டவராகிய இயேசுவுக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை. சென்னையில் மகா சபையின் போதகர் கிருபைக்கு அழகாக விளக்கம் தந்துவிட்டு அந்த கிருபையை பெற்றுக்கொள்வது எப்படி என்று அதற்கு நேர் எதிராக போதிக்கிறதை நான் கேட்டிருக்கிறேன். இந்த சபைக்கு போதிக்கிறவர்கள் தாங்கள் ரட்சிக்கப்பட்டதாக தாங்களே நினைத்து கொண்டவர்கள். விசுவாசம் மட்டுமே. விசுவாசத்தினாலே நீதிமானாக்கப்படுகிறோம். ரோமர் அதிகாரம் 1 வசனம் 17 என்பது தான் சீர்திருத்த காலத்தின் முக்கிய உபதேசம். ஏனென்றால் ரோமன் கத்தோலிக்க திருச்சபை, போப், திருச்சபை, குருக்கள், பாவ மன்னிப்பு, பாவ மன்னிப்பு சீட்டு, புனிதர்கள் போன்றவர்கள் அதிகாரப்பூர்வமானவர்கள். இவர்கள் வழியாக மட்டுமே ஒருவன் ரட்சிக்கப்பட முடியும் என்ற கொள்கையை வலியுறுத்தியது. ஆனால் மார்ட்டின் லூத்தர் அவர்கள் வேதத்தை வாசிக்க அவருக்கு வாய்ப்பு கிடைத்த போது விசுவாசத்தினாலே நீதிமானாக்கப்படுகிறோம் என்ற உண்மையை கண்டறிந்தார். அதுவே அவருடைய அனுபவமாக மாறியது. விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது. எபிரேயர் அதிகாரம் 11 வசனம் 1. இன்றைய பெரும்பான்மையான கிறிஸ்தவர்கள் அற்புதங்கள் நடந்தால்தான், நோய் குணமானால்தான் விசுவாசிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். இது விசுவாசம் அல்ல. கண்டு விசுவாசிப்பது விசுவாசம் அல்ல. காணப்படாதவைகளை குறித்த உறுதிதான் விசுவாசம். பாடுகள், கண்ணீர், கஷ்டங்கள், உபத்திரவங்கள் மத்தியில் ஆண்டவரிடம் விசுவாசமாக இருப்பது உண்மையான விசுவாசம்தான். நன்றாக நடந்து வந்த யாக்கோபு கர்த்தர் அவனை ஆசிர்வதித்தபடியினால் அவன் போகும்போது நொண்டி நொண்டி சென்றான். ஊனமும் ஆசிர்வாதம்தான். நோயிலிருந்து சுகம் கிடைத்ததினால் ஒருவர் ரட்சிக்கப்பட்டதாக அர்த்தம் கிடையாது. விசுவாசத்துடன் உபத்திரவத்தையும் தசமபாகத்தையும் ஊழியத்தையும் மற்ற எதையும் சேர்க்கக்கூடாது. விசுவாசம் மட்டுமே போதுமானது. கிறிஸ்து மட்டுமே நம்முடைய ரட்சிப்புக்கு கிறிஸ்து போதுமானவர். கொலோசியர் அதிகாரம் 1 வசனங்கள் 15 முதல் 20 வரை. ஏனென்றால் அவர் மாத்திரமே நம்முடைய பாவத்திற்காக சிலுவையில் இரத்தம் சிந்தி மரித்து பாவ மன்னிப்பை கொடுத்தார். அவருடன் வேறு எதையும் கூட்டுவது அவருடைய இரட்சிப்பின் பணியை மட்டுப்படுத்துவதாகும். இன்று பெரும்பாலும் கிறிஸ்தவர்கள் தங்கள் திருச்சபையின் நிறுவனங்களை கிறிஸ்துவுக்கு சமமாக கருதுவார்கள். நான் தென்னிந்திய திருச்சபையை சார்ந்தவன். அவ்விதமே லூத்தரன், மெத்தடிஸ்ட், பாப்டிஸ்ட், பிரதரன் சபை பிரிவுகளை சேர்ந்தவன். தங்கள் திருச்சபை நிறுவனங்களை கிறிஸ்துவுக்கு சமமாக கருதுகிறார்கள். இதுவும் கிறிஸ்துவை இழிவுபடுத்துவதாகும். போப்பின் அதிகாரம், திருச்சபையின் அதிகாரம், குரு அதிகாரம், பாவ மன்னிப்பு சீட்டின் அதிகாரம், புனிதர்களின் அதிகாரம் என அனைத்து அதிகாரத்தையும் இன்றைய சுயாதீன சபையின் போதகர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். பெரும்பான்மையாக சுயாதீன சபையார் அந்த சபையின் போதகருக்கு அடிமைகளாகவே இருக்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசுவே அவர்களை விடுதலை செய்ய வந்தாலும் இந்த அடிமைத்தனமே அவர்களுக்கு சந்தோஷம் கொடுக்கிறது என்று சொல்லும் அளவில் இருக்கிறார்கள். ஆகவே கிறிஸ்து மட்டுமே போதுமானவர். அவருக்கு சமமாக எதுவும் இருக்க முடியாது. வேதம் மட்டுமே. ரோமன் கத்தோலிக்க திருச்சபை வேதத்தின் அதிகாரத்தை மறுதளித்தது. காரணம், வேதத்தை விட போப்பின் அதிகாரம் மேலானது. வேதத்திற்கு போப்பு என்ன விளக்கம் கொடுக்கிறாரோ அதுதான் அதிகாரமானது. போப்பின் வாயிலிருந்து வருகிற வார்த்தை அதிகாரம் உடையது, அது மாற்றத்தக்கது அல்ல. ஏறக்குறைய தேவனின் அதிகாரம் கொண்டவராக போப்பு விளங்குகிறார். ஆனால் மார்ட்டின் லூத்தர் அவர்கள் தேவனுடைய வார்த்தை மட்டுமே மாறாதது, அதிகாரமுடையது என்பதை அறிந்து கொண்டார். மத்தேயு அதிகாரம் 5 வசனம் 18 மற்றும் 2 தீமோத்தேயு அதிகாரம் 3 வசனம் 16. ஆகவே மார்ட்டின் லூத்தர் அவர்கள் வேதமே அதிகாரமுடையது, மாறாதது என்பதை வலியுறுத்தினார். இன்றும் நம்முடைய விசுவாசத்திற்கும் நம்பிக்கைக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் தேவையான அனைத்திற்கும் வேதமே போதுமானதாக இருக்கிறது. இந்த எளிய உண்மையை பெரும்பான்மையான பிரபல ஊழியர்கள் சொல்ல மாட்டார்கள். சொல்லியிருந்தால் மக்கள் எந்த ஊழியர்களுக்கும் பின்னால் போக மாட்டார்கள். வேதத்தின் அதிகாரத்தை மறுத்தவர்கள் மறந்தவர்கள்தான் இன்று ஊழியர்களுக்கு பின்னால் ஓடுகிற ஒரு கூட்டம். தினகரனுக்கும் பால் தினகரனுக்கும் மோகனுக்கும் மோகன் சி லாசரஸுக்கும் பெர்க்மென்ஸுக்கும் பெரிய ரசிகர் கூட்டம் உண்டு. இந்த ரசிகர்களுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இந்த ரசிகர்கள் எங்கெல்லாம் இவர்கள் பேசுகிறார்களோ அங்கெல்லாம் ஓடுவார்கள். உண்மையான ஊழியர்கள் மக்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் வழி நடத்துகிறவர்களே ஒழிய தங்களிடத்தில் மக்கள் சேர்க்க மாட்டார்கள். ஒரு விசுவாசிக்கு வேதமும் அதன் ஆசிரியராகிய பரிசுத்த ஆவியானவரும் போதுமானவர்கள். இதைவிட எந்த ஊழியர்களும் மேலானவர்கள் அல்ல. வேதத்தின் அதிகாரம் வலியுறுத்தப்பட்டிருந்தால் இப்படிப்பட்ட தவறான நபர்கள் உருவாகியிருக்க மாட்டார்கள். ஆகவே வேதத்திற்கு திரும்புங்கள். மகிமை தேவனுக்கு மட்டுமே. ரோமன் கத்தோலிக்க திருச்சபை மகிமையை போப்புக்கும் திருச்சபைக்கும் பாரம்பரியத்திற்கும் மட்டுமே கொடுத்தது. மார்ட்டின் லூத்தர் தேவன் மாத்திரமே எல்லா மகிமைக்கும் உரியவர். ஏசாயா அதிகாரம் 6 வசனங்கள் 1 முதல் 4 வரை மற்றும் வெளிப்படுத்தல் அதிகாரம் 5 வசனங்கள் 7 முதல் 14 வரை என்பதை கண்டு கொண்டார். போப் அல்லது திருச்சபை அல்லது திருச்சபையின் பாரம்பரியம் போன்றவை மகிமைக்குரியவைகள் அல்ல. இவைகள் எல்லாம் பாவத்தினால் கெட்டுப்போயிருக்கிறது. பரிசுத்த தேவன் மாத்திரமே எல்லா நிலைகளிலும் மகிமைக்குரியவராக இருக்கிறார். பிரபலமான அனைத்து ஊழியர்களுமே தேவனுக்குரிய மகிமையை தங்களுக்கு எடுத்துக் கொள்கிறார்கள். போப் தனக்கு பெயர் பிரஸ்தாபத்தை உண்டாக்க வேண்டும் என்பதற்காகவே பெரிய தேவாலயத்தை கட்ட பெரிய அளவில் நிதி திரட்ட வேண்டும் என்று நினைத்த போது தான் பாவ மன்னிப்பு சீட்டு விற்பனை செய்ய திட்டம் உருவானது. இந்த போப்பு கொஞ்சமும் சலித்தவர்கள் அல்ல. தற்கால பாரம்பரிய திருச்சபை போதகர்கள் 5 வருடம் மாத்திரமே பணியாற்றுகிற ஒரு திருச்சபையில் தன் பெயர் அந்த திருச்சபையின் கல்வெட்டில் பதிக்க வேண்டும் என்பதற்காகவே அவசியமில்லாத ஒரு கட்டிட பணியை துவக்குகிறார்கள். அந்த திருச்சபை மக்களுக்கு பாரமாய் இருப்பதை பற்றியோ அல்லது பணம் வீணாவதை பற்றியோ அவருக்கு துளியும் கவலை இல்லை. ஊழியர்கள் என்றாலே மேடையில் உட்கார வேண்டும் என்று நினைப்பதும், திருமண விருந்தில் போனால் ஊழியக்காரர்களுக்கு என்று தனி மேசை போட்டிருப்பதும், சபை ஆராதனையில் ஊழியக்காரர் மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் தனி நாற்காலி போடப்பட்டிருப்பதும் மகிமையை நமக்கு எடுத்து கொள்வதாகும். ஒவ்வொரு கிறிஸ்தவனின் தனிப்பட்ட வாழ்விலும், குடும்ப வாழ்விலும், திருச்சபை வாழ்விலும், சபை ஊழியங்களிலும் நாம் செய்கிற எந்த பணி என்றாலும் அது ஆண்டவருக்கு மகிமை கொடுக்குமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆண்டவருக்கு மகிமை கொடுக்காத எந்த பணியையும் நாம் செய்வது அர்த்தமற்றதாக இருக்கும். ஒரு கிறிஸ்தவனாக நான் எதை செய்தாலும் இரண்டு கேள்விகள் கேட்க வேண்டும். ஒன்று, இதை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? மற்றொன்று, இது ஆண்டவருக்கு மகிமை கொடுக்குமா? சீர்திருத்தத்தின் 501ஆம் ஆண்டில் சீர்திருத்தத்தை முதலில் நம்மில் ஆரம்பிப்போம். நம்முடைய குடும்பம், திருச்சபை, ஊழியம், சமுதாயம் என தொடருவோம். ஆண்டவர் மகிமைப்படுவாராக. ஆமீன்.